Happy Sabbath Church. இப்போ வந்துட்டு இன்னைக்கு வந்து நான் Health Talk கு வந்துட்டு ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாபிக் வந்து எடுத்திருக்கேன். ஆனால் நம்மளுக்கு வந்து அதை பற்றி நமக்கு வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. அது என்னன்னா எதிர்ப்பு சக்தி. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம்தான். ஆனால் கிருமிகளுக்குள்ள எதிர்ப்பு சக்தியை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா? இது என்ன, இது நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, ஸோ ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் எல்லாமே வந்துட்டு அதுங்க வந்துட்டு எதிர்ப்பு சக்தி வந்து அதோட எதிர்ப்பு சக்தி வந்து கூடுறதே பார்க்கலாம். நம்ம வந்து வைரஸுக்கு வந்து நம்ம ஆன்டிவைரல் ட்ரக்ஸ் எடுப்போம் இல்லைங்களா? மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் எடுக்கிறோம். பாக்டீரியாவுக்கு வந்துட்டு அதே மாதிரி மாத்திரை மருந்துகளை எடுக்கிறோம். அது வச்சு அதை சாவடிக்கிறதுக்கும் அதை வந்துட்டு அழிக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா இந்த கிருமிகளுக்கே அந்த ட்ரக்ஸுக்கு எதிராக எதிர்ப்பு சக்தி கூடுறதை நம்ம வந்து பார்க்க முடியும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கூடி கொண்டிருக்கிறது. அது எது, அதோட காரணங்கள் என்ன இருக்குதுன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? So anti microbial drug resistance is one of the greater threats today. இது என்ன சொல்கிறாங்கன்னா 2019 வந்துட்டு 1.27 மில்லியன் மக்களோட இறப்புக்கும் அண்ட் இன்னும் ஒரு 4.95 மில்லியன் டெத்ஸுக்கு ஒரு காரணம், ஒரு காஸ்ட் ஃபேக்டராக இருக்கிறதை பார்க்கலாம், சரிங்களா? இது எப்படி வருதுன்னா நம்ம ஏன் இந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் கூடுது, எப்படி இந்த பாக்டீரியா வைரஸுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு எதிர்ப்பு சக்தி கூடுதுன்னு பார்த்தோம்னா அது வந்து நம்மளோட அக்ரிகல்ச்சரல் ப்ராக்டிசஸ், நம்ம மீட் இண்டஸ்ட்ரி, அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு கோழி பண்ணையில் இல்லாட்டி ஒரு பீஃப் மாடு தானே அங்கே வளர்ப்பு வந்து அதை உடனே அவங்க வந்து ஃபுல்லாக இன்ஜெக்ஷன்ஸ் பம்ப் பண்ணி ஃபுல்லாக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துட்றாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து அதுக்கு டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே சேர்ந்து எல்லாம் ரொம்ப ஒரு அன்ஹைஜீனிக்கான ஒரு கண்டிஷனில் இருக்குது, அது ஒரு காரணம். இன்னொன்று வந்துட்டு இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கறதுனால சீக்கிரமாகவும் வளர முடியிற ஒரு காரியமே பார்க்க முடியும், சரிங்களா? கொஞ்சம் ஹார்மோனலாகவும் அது ஒர்க் ஆகுது. ஸோ இப்படி வந்துட்டு இந்த அனிமல்ஸில் வந்துட்டு இந்த பாக்டீரியா வைரஸ் வந்து கண்டினியூஸாக இப்படி ட்ரக்ஸ் கொடுக்கறதுனால அது அந்த பாக்டீரியா வைரஸ் வந்து அதுக்கு எதிர்ப்பாக ஒரு எதிர்ப்பு சக்தியை வந்து வளர்த்தி கொண்டு இருக்கிறதுன்னு பார்க்குறோம், சரிங்களா? இன்னொரு விஷயம் வந்துட்டு ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கோழி பண்ணையாக இருக்கலாம், நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்றதுனால அந்த இதனால வைரஸ் வந்து வளர்றதை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ மீட் இண்டஸ்ட்ரியில் இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறத பார்க்கலாம். இன்னொன்று வந்துட்டு நம்ம வந்துட்டு உடனே ஒரு ஃபீவர் வந்தாலோ ஒரு காஃப் கோல்டு வந்தாலோ உடனே நம்மளே போய் மெடிக்கல் ஸ்டோரில் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு நம்ம போட்டுருவோம். அது வந்து 2 நாளுக்கு போட்டுருவோம். 2 நாளுக்கு போட்டோன்னே சரியாயிடும், நிறுத்திடுவோம். ஆனால் என்ன ஆகுதுன்னா நமக்கு வெளித்தோட்டமாக தான் வந்துட்டு கண்ட்ரோல் ஆயிருக்குது. உள்ளே இருக்கிற அந்த கிருமிகள் வந்துட்டு கொஞ்சம் தான் சப்சைட் ஆயிருக்குது, ஆனால் கம்ப்ளீட்டாக போகல. எல்லாமே எல்லா கிருமிகளும் எல்லா பாக்டீரியாவும் எல்லா வைரஸ் வந்து அழிஞ்சு போகலை. ஸோ அந்த டைமில் இப்போ இந்த ட்ரக்ஸுக்கு அது வந்து ரெசிஸ்டண்ட் ஆக வரதை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் வந்து காரணம் வந்து நம்மளோட ஃபுட்டில் இருக்குது, அக்ரிகல்ச்சரல் ப்ராக்டிஸ். செகண்ட் வந்து நம்ம சரியான டோசேஜ் எடுக்காததுனால. ஸோ ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நம்ம வந்து மருந்துகள் சாப்பிட்றது வந்து ஒரு காரணமாக இருக்குது. இல்லாட்டி கொடுத்த ப்ரெஸ்கிரிப்ஷனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாதது. டாக்டர் வந்து நீங்கள் டாக்டருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க 5 நாளுக்கு எழுதி கொடுத்துருவாங்க மாத்திரைங்க, இல்லாட்டி 10 நாளைக்கு எழுதி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து 2-3 நாள் போட்டாலே சரியாயிடும்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோமா? யாராவது கம்ப்ளீட்டாக டோஸ் முடிச்சிருக்கோமா? இல்லை. அப்படி டோஸ் கம்ப்ளீட் பண்ணாததும் ஒரு காரணமாக இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ ஃபுல் ப்ரெஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று வந்து நம்ம வந்து நமக்கு வந்து வைரல் காஃப் கூட இது வந்து எனக்கு ஜஸ்ட் ரீசென்ட்லி நடந்தது. ஒரு வைரல் காஃப் தான், வைரல் பிரச்சனை தான் இருந்துச்சு. ஆனால் நான் வந்து என்ன போட்டுக்கிட்டேன், ஆன்டி பாக்டீரியல் டோஸ் தான். நான் எல்லாம் ஆன்டி பாக்டீரியலாக எல்லா மெடிசன்ஸ்லாம் சாப்பிட்டேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்ட் இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக ரிலீஃப் கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் திருப்பியும் டாக்டர் போய் பார்க்கும்போது இது வைரல் இன்ஃபெக்ஷன் தான், நீங்கள் ஆன்டி பாக்டீரியல் சாப்பிட்டீங்கன்னா எப்படி சரிப்பட்டு வரும், நீங்கள் ஆன்டி வைரல் சாப்பிட்டுருக்கணும். அப்போ ஆன்டி வைரல் மருந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் கம்ப்ளீட்டாக சரியானதுன்னு நான் வந்து பார்த்தேன். ஸோ இது ஒரு பிரச்சனை வந்து நம்மளே செல்ஃப் ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணுறது, ஓவர் the counter drugs எடுத்து வாங்குறது வந்து நம்மளோட பிரச்சனையாக இருக்குது. So misuse and over use of anti microbials in humans வந்து இதுக்கு ஒரு மெயின் காரணமாக இருக்குது. இந்த பேத்தோஜன்ஸ் பாக்டீரியா வைரஸ்லாம் இந்த ட்ரக்குக்கெல்லாம் ரெசிஸ்ட் பண்ணி வருது. ஏன்னா பெனிசிலின் வந்ததுலேருந்து எல்லாருமே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஒரு காமன் ட்ரக்காக இருந்துச்சு. ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா உடனே ஒரு குரோசின் போடுறது, இல்லாட்டி ஒரு பேராசிட்டமால் போடுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக போகிறத பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு காரணமாக இருக்கிறது. ஸோ இதனால என்ன பிரச்சனை வருது? ஸோ முன்னாடி இன்னொரு பக்கம் வந்து ட்ரக்ஸ் கொடுக்கறதும் இந்த அவங்க தயாரிக்கிறதும் வந்துட்டு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ட்ரக்ஸாக தயாரிக்கிறாங்க. ஒரே மாத்திரையில 10 கிருமிகளை அழிக்க முடியிற மாதிரி அவங்க வந்துட்டு தயாரிக்கிறாங்க இப்போ. ஆனால் நமக்கு வந்து ஏதாவது 1-2 கிருமிக்கு தான் பிரச்சனையை காஸ் பண்ணும். அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக ட்ரீட் பண்ணாமல் ஃபுல்லாக எல்லாத்தையும் அழிக்கிற மாதிரி அவங்க கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஆகுது, அதனால வந்துட்டு பிரச்சனை இல்லாதது, பிரச்சனை காஸ் பண்ணாத கிருமிகள் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் ஆயிடுது, சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தடவையும் எல்லாம் ஃபுல் டோஸை கொடுக்கும்போது அது இந்த கிருமிகளும் அதோட அந்த இம்யூன் சிஸ்டம் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக்குது. அதை படிச்சு அதை கற்றுக்குது. இது வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னா அது வந்துட்டு அது வளருது, அது வந்து அது இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ பிரச்சனை என்ன வருதுன்னா, கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து சின்ன டோஸ் எடுக்கிறதுல நமக்கு வந்து ஒரு பிரயோஜனமும் உபகாரமும் இல்லாத மாதிரி வரதை பார்க்கலாம். இப்போ ஹாஸ்பிட்டல்லே இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு காரணம் வந்துட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரியும், ரெகுலராக அங்கே சானிடைஸ் பண்ணுவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற கிருமிகள் இன்னும் ஸ்ட்ராங்காக தானே இருக்கும் ரெசிஸ்டன்ட் ஆகும்போது. ஸோ அங்கே சர்ஜிக்கல் பார்லரில், சர்ஜிக்கல் ரூம்லேயும் ஆப்ரேஷன் தியேட்டர்லையும் இது வந்துட்டு ஒரு இதனால நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போது என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் ஸ்ட்ராங்கான ட்ரக்ஸை டெவலப் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்குள்ள ஆராய்ச்சி வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட அதோட ஸ்ட்ராங்கான மெடிக்கேஷன், ஸோ அதுக்குள்ள நிறைய செலவு இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதா நம்ம வந்து பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம மருந்து சாப்பிட்றது, இன்னொன்று வந்துட்டு நம்ம treatment facilities, food and water treatment ஃபெசிலிட்டிஸில் வந்து இதே மாதிரி இந்த மாதிரி வைரஸ் வரக்கூடாது, பாக்டீரியா வரக்கூடாது, ஃபங்கஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ட்ரீட் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு முனிசிபாலிட்டிலேருந்து வாட்டர் வருதுன்னா அது சேஃப் ஆக்கிறதுக்கு ட்ரீட் பண்ணி தான் வராங்க. ஆனால் அப்போது போக போக இந்த கிருமிகள் வந்து அதுக்கு ரெசிஸ்டன்ட் ஆகிட்டு வரதை பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து பார்க்குறோம், ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கணும். சரிங்களா? ஸோ நம்ம என்ன ஃபாலோ பண்ணலாம், நம்மளால என்ன பண்ண முடியும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட ஹெல்த்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கிறது நல்லது. நம்மளோட இம்யூன் சிஸ்டமோட ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டிசீஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் உள்ள காரியங்களை நம்ம வந்து பார்க்கலாம். இது நமக்கு தெரியும், நம்ம படிச்சிருக்கிறது தான் என்னது நியூ ஸ்டார்ட் நம்ம சிஸ்டம் நமக்கு தெரியும், அதை ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ இன்னொன்று வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸை யூஸ் பண்ணுறோன்னா அது வயசாக யூஸ் பண்ணணும். சும்மா எனக்கு கொஞ்சம் முடியாத மாதிரி இருக்குது, நாளைக்கு எனக்கு ஃபீவர் வர மாதிரி இருக்குன்னு உடனே இன்னைக்கே போட்டோம்னா அது வராமல் இருக்கு, அந்த மாதிரி ப்ரிவென்டிவாக யோசிக்காம அந்த சமயத்தில் நம்ம வந்து நேச்சுரல் ரெமடிஸ் ஃபாலோ நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து ப்ரிவென்டிவ் தான். சரிங்களா? Prevention is better than cure இல்லைங்களா? ஸோ நேச்சுரல் ரெமடிஸ் வந்து அப்போ அந்த டைமில் ஃபாலோ பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இம்யூனிட்டியை பில்ட் பண்ணுறது நம்ம வந்து ட்ரை பண்ணோம். ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்ணோம்னா அதோட ஃபுல் டோஸ் ஃபுல் ப்ரெஸ்கிரிப்ஷனை யூஸ் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்கணும். அண்ட் மற்றவங்களுக்கும் இதை பற்றி நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும்னு பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. நம்ம வந்துட்டு அதை புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து சேஃபாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.
நல்ல ஒரு அருமையான டாபிக் இது. பிரதர் வந்து இந்த டாபிக் வந்து மிகவும் அழகாக எடுத்தார். ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் உலகத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் ஒரு சில பாயிண்ட் மட்டும் இதில் நான் ஆட் பண்ணுறேன். ஏன் இது வந்து ஒரு பிரச்சனையாக மாறுதுன்னா, ஆன்டிபயாட்டிக் வந்து ஒரு கம்பெனி ரிசர்ச் பண்ணணும்னா பல பில்லியன் டாலர்ஸ் அதை இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணாதான் ஒரு மாத்திரை கண்டுபிடிக்க முடியும். அதனால அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் இல்லை. இப்போ ஒரு பெரிய கம்பெனி அதை ஒரு மாத்திரையை கண்டுபிடிக்குது, அதுக்கு ஒரு விலை வந்து 100 ரூபாய் வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாலிகுலை காப்பி அடித்து நம்ம ஆட்களை 5 ரூபாய்க்கு விற்பானுங்க, 10 ரூபாய்க்கு விற்பாங்க. இப்போ இந்தியாவில் ஒரு கம்பெனி 10 ரூபா, அது பார்த்தீங்கன்னா அவன் வந்து பில்லியனில் செலவு பண்ணியிருப்பான், அவன் வந்து 100 ரூபா விற்கும். அப்போ எல்லாரும் எதை வாங்குவாங்கன்னா 5 ரூபா மாத்திரை தான், 10 ரூபா மாத்திரை தான் வாங்குவோம். இதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்டிபயோட்டிக் யாருமே இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறதே கிடையாது. எல்லாமே பழைய காலத்து ஆன்டிபயோட்டிக் வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் மொழியே. இப்போ ஒன்றும் பெரிய ஆன்டிபயோட்டிக் ஒன்றும் புதுசாக யாரும் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை. அப்போ எது இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா டயபெட்டிக், கார்டியாலஜி, ஹார்ட் பிரச்சனைக்கு, நரம்பு பிரச்சனைக்கு, பிபிக்கு, இது போல் இதுக்கு தான் வந்து மெடிசின்ஸ் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு. மாலிக்யூல் புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. அதில் கம்பெனிகளுக்கு லாபம், ஆன்டிபயோட்டிக் கிடையாது, லாபம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பிரதர் சொன்னது மாதிரி பேஷண்ட்டை மட்டும் குறை சொல்ல முடியாது, டாக்டர்ஸ் மேலேயும் தப்பு இருக்குது. ரெண்டு வகையிலையுமே பிரச்சனை இருக்குது. இப்போ பேஷண்ட் மேலே என்ன குறைன்னா ஈஸியாக கம்பவுண்டர்கிட்ட போயிடுவாங்க அவங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு கம்பவுண்டர்ஸ் ஒரு சில நல்ல டாக்டர்ஸே என்ன பண்ணுறாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கம்பவுண்டரை வந்து டியூட்டியில் உட்கார வச்சுட்டு போயிடறானுங்க. உதாரணத்துக்கு செஃபோராக்சைம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹை பவர் மெடிசன். சாதாரண சளி இருமலுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹாஸ்பிட்டலில் போகிற எல்லாத்துக்குமே செஃப்ராக்சைம் எழுதுறானுங்க மக்கள். ஆனால் அங்கே தான் போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அது இல்லாமல் ஒரு இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டாக்டர் வந்து 5 நாளைக்கு மருந்து ஊற்றி கொடுத்தாருன்னா ஒரு நாள் தான் வாங்குவாங்க. இதில் ஒரு மாத்திரை, அதில் ஒரு மாத்திரை போதும் அப்படின்னு போயிடுவாங்க. சரி, அதுலேருந்து 2 நாள் கழிச்சு போனால் அவன் வேற ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. ஸோ மொத்தமே ஒரு 20-25 ஆன்டிபயோட்டிக் தான் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். அவங்க சாதாரண பிரதர் சொன்ன மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு 3 ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக்கை பற்றி சொல்லும்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லுவேன். இப்போது ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிறந்த உடனே அந்த குழந்தைய போய் நான் ஒரு காட்டுக்குள்ளே விட்டுறேன். மோசமான மிருகங்கள் இருக்க ஒரு காடு. அந்த காட்டில் அந்த குழந்தைகிட்ட ஒரு துப்பாக்கி, ஒரு 25 தோட்டா கொடுக்குறேன். அந்த 25 தோட்டா தான் அந்த குழந்தையோடைய வாழ்நாள் முழுக்க அதுக்கு பாதுகாப்பு. அந்த குழந்தை ஒரு 70 வயசு வரைக்கும் உயிர் வாழும், அந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ ஒரு முயல் வருது அப்படின்னா ஒரு தோட்டா வேஸ்ட் பண்ணுமா? சுடாது. முயலுக்கெல்லாம் தேவையில்லை, அது தன்னால போயிடும். மயிலுக்கு மானுக்கு தேவையில்லை. இதுக்கு எப்போ உயிருக்கு பிரச்சனை வரும்? புலி வந்து இது கடிக்க வருதா, ஒரு துப்பாக்கி அடி தோட்டா விடலாம். ஒரு தோட்டா விட்டாச்சுன்னா மீதி 24 தான் இருக்கும். அந்த 70 வருஷத்துக்கு 24 தான். அப்போ இன்னொரு தடவை ஏதாவது ஒரு சிங்கம் வந்து கடிக்க வருதா, ஒரு தோட்டா, மீதி 23. இப்படி அந்த தோட்டாவை 70 வருஷத்துக்கு அது எவ்வளவு பாதுகாப்பாக யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி தான். இப்போ வைரல் இன்ஃபெக்ஷனுங்கிறது பிரதர் சொன்ன மயில், முயல், மானு, இதுதான். அதெல்லாம் அதுக்கெல்லாம் போய் தோட்டாவை, பெரிய தோட்டாவை எடுத்து நம்ம விட முடியாது. ஒரு சின்ன செடியை வெட்டுறதுக்கு வந்து பெரிய அருவா தூக்கிட்டு போய் வெட்டுற மாதிரி தான், அது தேவையில்லை, அதெல்லாம் அதுவே போயிடும். அப்போ இது மேலே 25 ஆன்டிபயோட்டிக் தான் இப்போ ஆல்மோஸ்ட் லைவ்ல இருக்கு. ஒரு காலத்துல இப்போ நம்ம சிஸ்டர்ஸ் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தவங்களுக்கு தெரியும், செப்ட்ராக்ஸ் கோட்ரைமாக்சோல். ஒரு காலத்துல அதுதான் டைஃபாய்டுக்கு ட்ரீட்மெண்ட்டே.
இப்போ வந்து அது வந்து செப்ட்ரான்ங்கிறது வந்து உப்பு சப்புக்கு இல்லாத ஒரு இது, காலில் போய் போடுற தூசி மாதிரி. ஆனால் ஒரு காலத்தில் அதுதான் வந்து பெரிய ட்ரக்கு கண்டுபிடிச்சப்போ. அதே போல் சிப்ரோஃப்ளாக்சஸ்லாம் பெரிய ட்ரக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ பெரிய பெரிய ட்ரக்காக இருந்ததெல்லாம் இப்போ அதை யாரும் நாங்கள்லாம் கண்டுக்கிறதே இல்லை அதை. ஏன்னா அது ரெசிஸ்டன்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. அவர் சொன்னது மாதிரி ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் என்ன இர்ரேஷனல் யூஸ், ரேஷனல் ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவாங்க. ஒரு ரூல் படி நான் இப்போ படிச்சுட்டு வர்றேன். நான் எப்படி படிச்சுட்டு வருவேன் அப்படின்னா, ஒரு குழந்தை ஜுரம்னு வருது, ஜுரம் வந்தோடனே ஒரு பிளட் டெஸ்ட் முதல்ல எடுத்துருங்க. அந்த பிளட் டெஸ்ட்ல பிளட் கல்ச்சர்னு ஒரு டெஸ்ட் எடுங்க. அந்த பிளட் கல்ச்சருங்கிறது கைப்படாம, இப்போ நான் என்ன பண்றேன், பாஸ்டருடைய பிளட்டை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட தான் ஈஸியாக சொல்ல முடியும். பாஸ்டருடைய பிளட்டை எடுக்கிறேன், க்ளீன் பண்ணிட்டு நீடில் கைப்படாம அந்த இடத்த ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு பிளட் எடுக்கிறேன். பிளட்டை எடுத்தோடனே ஒரு பாட்டில் இருக்கும். அந்த பாட்டிலில் பாக்டீரியாவுக்குன்னு ஒரு தீனி இருக்கும் பாருங்க. நமக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குது, அதே போல் பாக்டீரியாவுக்குன்னு ஒரு தீனி இருக்கும். மட்டன் ஃப்ராத்து, குளுக்கோஸு, ஆயில் இதெல்லாம் கலந்து ஒரு கல்ச்சர் பாட்டில் வச்சுருப்பாங்க. அந்த கல்ச்சர் பாட்டிலில் மேலே அந்த கேப்பை கைப்படாமல் எடுத்து அதில் நீடில் வச்சு உள்ளே புஷ் பண்ணிடணும். புஷ் பண்ணிட்டா பிளட் அதில் உள்ளே போயிடும். அந்த பிளட்டை கொண்டு போய் இன்குபேட்டரில் வச்சுருவாங்க. இன்குபேட்டரில் வச்சதுக்கப்புறம் அந்த பிளட்டில் 2 டேஸ்க்கு அப்புறம் ஒரு குரோத் வரும். உண்மையிலேயே என் பிளட்டில் ஒரு பர்டிகுலர் பாக்டீரியா இருக்குன்னா ஒரு குரோத் வரும். அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த அந்த மீடியான்னு சொல்லுவாங்க. அது அகர் அகர்லாம் அதில் போடுவாங்க. அகர் அகர் எல்லாம் தெரியும்ல நம்ம புட்டிங் செய்யறதுக்கு, அதெல்லாம் அதில் போட்டிருப்பாங்க. ஸோ கொல கொலன்னு இருக்கும். அதை போட்டு வச்சா ஒரு கலர் வரும். அந்த கலரில் பர்டிகுலர் ஆன்டிபயோட்டிக்கை யூஸ் பண்ணி பார்த்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. உங்கள் பிளட்டில் இந்த கிருமி வளருது, இதுக்கு என்னென்ன ஆன்டிபயோட்டிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும், அந்த பர்டிகுலர் ஆன்டிபயோட்டிக் தான் என்ன பண்ணுறோம், போடணும். போட்டால் அவங்களுக்கு ரெக்கவர் ஆகிடும். இதுதான் வந்து நார்மல் மெத்தடு. யூரோப்பியன் கண்ட்ரிஸு, ஒரு டெவலப்டு கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா இது மாதிரி இதெல்லாம் அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே இது ப்ராக்டிக்கலி பாசிபிளான்னா, யோ நான் கொண்டு வந்ததே 300 ரூபா தானே, அதுக்குள்ளே எனக்கு ஊசியை போட்டு ஒரு மாத்திரை ஒரு வேளைக்கு எழுதி கொடு. இதுதான் வந்து இன்றைய இங்கே வந்து அப்போது இப்படி தான் வருவோம் நாங்கள். ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணுவோம், பாஸ்டருக்கு தகுந்த மாதிரி, பிராங்க்லின் பிரதருக்கு தகுந்த மாதிரி, இல்லை சரஸ்வதி அம்மாவுக்கு தகுந்த மாதிரி எங்களை மாற்றிக்கிறோம். ஸோ மாற வைக்கிறாங்க. அப்படி மாறலைன்னா நான் சொசைட்டியில் சர்வைவ் ஆக முடியாது. இவன் இருந்தாலும் சரியான லூசியா, ஒரு ஜுரத்துக்குன்னு போனால் 5000 ரூபாய்க்கு டெஸ்ட் எழுதி தர்றான். இதுதான் வந்து இன்றைய மக்கள்கிட்ட. அப்போ நாங்களே என்ன பண்ணுறோம், சரி கெஸ் பண்ணுறோம். பிரதர் சொன்னார் பாருங்க, ப்ராட் ஸ்பெக்ட்ரம். அப்போ கெஸ் பண்ணி இந்த சிஸ்டமா சரி இதை போடு அப்படின்னு நாங்களே ஒரு கெஸ் பண்ணி போடுறோம். பாஸ்டரே ஃபோனில் கேட்பாரு, முக்கால்வாசி பேர் அட்வென்டிஸ்ட் எல்லாமே ஃபோன் கன்சல்டேஷன் தான். கேட்கும்போது சொல்லுவோம், அப்படியும் இருக்குதா, சரி இதை போடுங்க அதை போடுங்க, பார்க்கறதே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறோம், கெஸ் பண்ணி சொல்கிறோம். அப்போது ப்ராட் ஸ்பெக்ட்ரமாக தான் சொல்ல முடியும். சாதாரண ட்ரக்ஸ் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கேட்காது. இந்த ஆள்கிட்ட சொன்னால் வைத்தியம் சொல்கிறது சரியே இல்லை, நம்மள்கிட்ட கேட்கறதுக்கு நம்மளே இங்கே பக்கத்து அப்படி தான் வந்து உங்களுக்கு மாறிடும். அப்போ அதுக்கு ரெடி ஆகணுமே அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரத்தை தூக்கி அங்கே போடுவேன். போடும்போது ரெக்கவர் ஆகிடும். சார் உங்கள் ட்ரீட்மெண்ட்டும் சரியாக ஒர்க் அவுட் ஆகுது சார். பாஸ்டே அப்படி தான் சொல்லுவார், சார் உங்கள் ட்ரீட்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகுது, வேற வழி. ஸோ இதுதான் வந்து நடைமுறை வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள். இல்லை இல்லை, ஆனால் பாஸ்டர் இது நடைமுறை வாழ்க்கையில உள்ள சிக்கல். ஸோ இந்தியா மாதிரி ஒரு நாடுகள்ல சாரா இப்பவே யோ முடியா அப்படின்றாரு. இல்லை, இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட், அதுக்காக தான் இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்றேன். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு நல்ல கன்சல்டன்ட் அவங்கள்ட்ட போகணும். அதுவும் இல்லாமல் பேரண்ட்ஸே என்ன சொல்றாங்க வர்றாங்கன்னா, ஆன்டிபயோட்டிக் நாங்களே மண்டை காஞ்சி யோசிச்சு வேண்டாம் பரவாயில்ல வைரலாக இருக்குமான்னு ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்குறோம். ஒரே வீட்டில் 2 பேர் 3 பேர்னா வேண்டாம் ஆன்டிபயோட்டிக். சார் ஆன்டிபயோட்டிக் கொடுக்காம என் பிள்ளைக்கு சரியாகாது, நீங்கள் கொடுங்க, அம்மா வெயிட் பண்ணி பார்க்கலாமா? இல்லை சார் இன்னொரு தடவை என்னால் வர முடியாது, நீங்கள் ஆன்டிபயோட்டிக்கை போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க ஒரு பேஷண்ட்டு. இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போட்டுட்டு ஒரு நாள் போட்டுட்டு மீதி அதை பத்திரமா வச்சுப்பாங்க, அடுத்த தடவை வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட அவங்க புத்திசாலி. ஐயோ பழைய குழம்பு எத்தனை தடவை சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு. அவங்க அடுத்த மாசம் போட்டுட்டு நீங்க கொடுத்த மருந்தே சரியாகலை அப்படிம்பாங்க. எப்பம்மா மருந்து கொடுத்தேன்னு உன்னை பார்த்து 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து இப்ப கொடுத்தீங்க பாருங்க, அந்த மருந்து இப்ப கேட்கவே இல்லம்மா. நமக்கு பயமா இருக்கும், என்னடா அது 6 இப்பதானே. ஸோ 6 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்ததை இப்ப போட்டுட்டு சரியாகலன்னு திட்டுவாங்க. ஸோ இதுதான் வந்து மக்கள் நம்மளோட புத்திசாலி, அவங்களோட சூழல், அவங்களுடைய வருமானம், அலைச்சல் இதெல்லாம் இருக்குங்க. ஸோ நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. இப்போ இதனால என்ன பிரச்சனைனா, இந்தியாவுக்கு வெளிநாட்டுக்காரன் வந்தானா சத்தான், டயரியா, ஃபீவரு. ஏன்னா இங்க எந்த ஒரு எல்லாம் இங்க இருக்கிறது சூப்பர் பக்னு சொல்லுவாங்க, அதான் சூப்பர் பக். இந்த பாக்டீரியாக்கள் எல்லா மருந்து மாத்திரைகளையும் ரெசிஸ்ட் பண்ணிடும், தாங்கிக்கும். இதை சிம்பிளா பிரதர் சொன்ன மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஏக்கர்ல பூச்சி விழுந்திருக்கு, 10 டேங்க் மருந்தடிக்கணும். 10 டேங்க் மருந்தடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு கப்புல மருந்தை கொண்டுட்டு போய் அப்படி தெளிச்சு விட்டு வந்தா எப்படி இருக்கும்? அடுத்த தடவை இப்போ மோனோகுரோட்டோபாஸ் அடிக்கிறேன்னா அந்த மருந்தை வந்து அந்த பர்டிகுலர் அந்த வயல்ல இருக்கிற அந்த கிருமிகள் இன்னடிக்குவேட்டா அடிக்கும் போது அதை வந்து டாலரேட் பண்ண கத்துக்கும். அதுதான் ட்ரக் ரெசிஸ்டன்ஸ். இப்போ அடுத்த தடவை மோனோகுரோட்டோபாஸ் அடிச்சோம்னா 100 பாக்டீரியா 100 கிருமி சாகாது, 50 தான் சாகும். மூணாவது தடவை மோனோகுரோட்டோபாஸ் அடிச்சோம்னா 20 தான் சாகும், மீதி 80 அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும். அப்போ அடுத்தது நான் டெமக்ரானுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பிரச்சனைகள். ஆன்டிபயோட்டிக் வந்து ப்ராப்பரான அளவுல, ப்ராப்பரான கோர்ஸில், ப்ராப்பரான டைம்ல எடுக்கணும். இப்போ மார்னிங் போட்டுட்டேன், நைட்டு போட மறந்துட்டேன், அடுத்த நாள் காலையில் போட்டாலே எடுக்காது, வேஸ்ட்டு.
என் பையன் வாந்தி எடுக்கிறான் மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த தடவை வந்தீங்க, அடுத்த நாள் வந்தீங்கன்னா நான் வேற தான் எழுதி தரணும். ஏன்னா அது ரெசிஸ்டன்ட் ஃபார்ம் ஆகிடும். ஸோ நம்ம ப்ராப்பரான ஒரு பாம்பு அடிக்கிறது மாதிரி தாங்க, ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு ஓடிப்போ, திருப்பி அடுத்த நாள் ஒரு அடிக்கிறேன் அப்படிலாம் அடிக்க முடியாது. அடிச்சா அடிச்சு சாக அடிச்சிடணும். ஸோ இந்த கான்செப்டை வந்து அட்லீஸ்ட் நம்ம சபையில் இருக்கிறவங்க இல்லை இந்த காணொலியை வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கவங்கள அது புரிஞ்சுக்கோங்க. டாக்டர்ஸே ஒரு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தான் ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுறதுக்கு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய கான்செப்ட் என்ன, ஒரு வேளை பாக்டீரியலாக இருக்கும், நான் வைரல் நினச்சிட்டு கொடுத்துருப்பேன், சரியாகாதுன்னா அடுத்த ஆள்கிட்ட போயிடுவான், அங்கே போனால் அவன்கிட்ட சரியாயிடும், எனக்கு ஒரு பேஷண்ட் லூஸ் ஆகும். ஸோ நாங்கள் ஹிஸ்ட்ரி கேட்கும்போதே ஒரே வீட்டில் 2 பேர் 3 பேர் 4 பேருக்கு ஜுரம் இருக்கா இப்படிலாம் கேட்போம். அப்படின்னா என்னன்னா வைரல் தான் தொத்தும் ஒருத்தர்ட்டேருந்து. ஸோ இதெல்லாம் கேட்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் என்ன பண்ணுங்க, ப்ராப்பராக வைஸாக வந்து யூஸ் பண்ணுங்க. டாக்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க. கொடுக்குற ட்ரக்கு ப்ராப்பரான டேட்ஸில் கரெக்டான டைமில் எடுங்க. கரெக்டான ஆட்கள்கிட்ட போங்க. லோக்கல் டாக்டர்ஸ் இல்லை கம்பவுண்டர்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி ஒரு ஆன்டிபயோட்டிக் போடுவாங்க, இல்லைன்னா இர்ரேஷனலாக போடுவாங்க. சின்ன செடியை வெட்டுறதுக்கு மானுக்கும் முயலுக்கும் பெரிய புல்லட்டை தூக்கி அடிப்பாங்க. அது மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நல்ல ஒரு ஆரோக்கிய